உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, ஜப்பான் நாட்டில் வயது முதிர்ந்த ஆணும் பெண்ணும் ஆற தழுவி கொண்டிருப்பதைப் போல உருவம் கொண்ட விநாயகர் சிலைகள் ஆங்காங்கே காணப்படுகின்றன. இந்த இரு விநாயகரையும் வழிபட்டால் நீண்ட காலங்கள் வாழலாம் என்று நம்புகின்றனர். அன்பர்கள் மனதிலே இதை நிறுத்தி அவரை தியானித்து தொடர் நிலையில் வணங்கி வர கண் திருஷ்டி மற்றும் தடைகள் அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்து நிரந்தரமாக வெளியேறும். இரண்டாவது பிரிவான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், இன்றைய நாளின் விசேஷமும் பஞ்சாங்க குறிப்பும். இன்றைய நாள் 21/1/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 8வது நாள். சுவாமிமலை முருகன் தங்க பூமாலை சூடி அருளல் மதுரை செல்லாத்தம்மன் பவன் ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பால் அபிஷேகம் அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி சப்தமி மதியம் 12:43 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை, இரவு 11:43 வரை. யோகம் சித்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புரட்டாதி உத்திரட்டாதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்ப ராசி மற்றும் மீன ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தந்தை மகன் பிரிவு, சகோதரர்களுக்கு இடையே சண்டை நீங்க அற்புதமான பரிகாரம். பெரும்பாலான குடும்பங்களில் தந்தை மகன் உறவில் ஒற்றுமை இல்லாமல் போகிறது. அதுபோல் உடன் பிறந்த சகோதரர்கள் மத்தியிலும் ஒற்றுமை இல்லாமல் சண்டைகளும் சச்சரவுகளும் வந்து விடுகிறது. இதற்கெல்லாம் காரணம் சனி பகவானும் சூரிய பகவானும் தான். குடும்பத்தில் உள்ளவர்களின் ஜாதகத்தில் யாராவது சனியும் சூரியனும் ஒரே ராசியில் இருந்தால் அல்லது சனி இருக்கும் ராசிக்கு ஏழாவது ராசியிலே சூரியன் இருந்தால் இரு கிரகங்களின் பார்வையின் காரணமாக அந்த ஜாதகரின் குடும்பத்தில் உள்ள அனைவரும் மத்தியிலும் ஒற்றுமை குறைவு ஏற்படும். இந்த விவரத்தை குடும்பத்தில் உள்ள எல்லாரது ஜாதகத்தையும் ஆராய்ந்து இந்த விவரத்தை நாம் கண்டுபிடிக்கின்றோம். யாருடைய ஜாதகத்தில் குடும்ப ஒற்றுமை குறைவு வருகிறது இந்த இணைப்பின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒற்றுமை குறைவுள்ள குடும்பத்திலே, அதாவது தந்தைக்கும் மகனுக்கும் அல்லது சகோதரர்களிடையே சண்டை போடுவதற்கான காரணம் இந்த சூரியன் சனி சேர்க்கையே அல்லது பார்வையே என்ற ஒரு முடிவுக்கு வந்து இதற்கு ஒரு பொருத்தமான பரிகாரம் என்னவென்றால், முதலாவது பரிகாரம் உங்கள் பகுதியிலே அமைந்துள்ள சிவன் கோயிலில் உள்ள நந்தி பகவானுக்கு முன்பு 9 வாரங்களுக்கு சனி ஞாயிறு ஆகிய 2 கிழமைகளிலும் பெற்றோர்கள் அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளில் யாரானும் ஒருவர் நெய் விளக்கு போட்டு வந்தார் குடும்பத்திலே ஒற்றுமை நிலவும், பங்காளி சண்டையும் வராது. இரண்டாவது பரிகாரம், வெல்லம் சேர்த்து பால் கலந்த சுக்கு மல்லி காப்பியை குடும்பத்தில் உள்ளவர்கள் சனி ஞாயிறு ஆகிய 2 தினங்களில் தவறாமல் காலை நேரத்தில் அருந்தி வருவோமானால் அந்த குடும்பங்களிலே ஒற்றுமை குறைவு ஏற்படுவது இல்லை. சுக்கும் மல்லியும் மனக்குழப்பத்தை நீக்கி தெளிந்த மனதை தரியும் அரிய மூலிகை மருந்து. இது அனுபவத்தில் கண்ட உண்மை. இப்படிப்பட்ட அற்புதமான பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, இது யாருக்கு பொருத்தமாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஒவ்வொரு பாவத்தையும் நாம் பார்த்த வண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் லக்னத்திலிருந்து எண்ணி வர 11வது இடம் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. மூத்த சகோதரஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. இரண்டாவது மனைவியும் காட்டுகின்ற ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை எல்லாம் இந்த 11வது பாவம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். 11ஆம் அதிபர் ஒருவருக்கு ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றால் ஜாதகர் லாபத்தை அடைவார். சுபகிரகம் 11வது இடத்தை பார்த்தால் லாபம் உண்டாகும். 11ஆம் அதிபர் 9வது இடத்திலே இருக்க ஜாதகர் பெரும் செல்வத்தை அடைவார். 11ஆம் அதிபர் 2லே இருக்க செல்வந்தராய் இருப்பார். இரண்டாம் அதிபர் 11இல் இருக்க செல்வந்தராக இருப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்பு. இரண்டாம் அதிபர் 9இலே இருக்க செல்வந்தராய் இருப்பார். 10ஆம் அதிபர் 11இல் நிற்க செய்யும் தொழிலிலே பெரும் லாபத்தை அவர் பெறுவார், செல்வந்தராக மாறுவார். 11ஆம் அதிபர் லக்னத்திலே இருக்க பெரும் செல்வத்தை பெறுவார். 11ஆம் அதிபரை குரு பார்க்க லாபம் உண்டு. லக்னாதிபதி 11ஆம் அதிபதி இருவரும் நட்பு கிரகங்களாக இருக்க மூத்த சகோதரரால் லாபம் அடைவீர்கள். 11ஆம் அதிபர் லக்னத்தில் நட்பாக இருக்க அண்ணனின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். 11ஆம் அதிபர் 2இலே இருக்க அண்ணனால் பணம் உங்களுக்கு வரும். 10ஆம் அதிபர் 11ஆம் அதிபர் கூடி 2இலே நிற்க மூத்த சகோதரர்களால் பண உதவி மட்டும் இன்றி எல்லா உதவியும் கிடைக்கும். 10ஆம் அதிபரும் 11ஆம் அதிபரும் கூடி 1இலே நிற்க அண்ணனுடன் தொழில் நடத்தி அதன் மூலம் லாபம் உண்டாகும். 11ஆம் அதிபர் 12இல் நிற்க மூத்த சகோதரர்களால் எந்த பயனும் இல்லை, பணவிரையும் ஆகும். 11ஆம் அதிபர் 1இலே நிற்க மூத்த சகோதரரால் லாபம் உண்டாகும். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே மீனத்திலே சந்திக்கும் 3 கிரகங்கள் பண மூட்டையை அள்ள போகும் 3 ராசிக்காரர். இந்த பதிவிலே எந்த 3 கிரகங்கள் மீனத்தில் சந்திக்க போகிறது, எந்த 3 ராசிக்காரர்கள் பணமூட்டையை அள்ள போகிறார்? வேத சாஸ்திரங்களின் படி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே ஒவ்வொரு கிரகமும் தங்களுடைய ராசியை மாற்றுகின்றன. அந்த வகையிலே 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீனத்திலே சூரியன் சனி சுக்கிரன் சேர்க்கை உருவாகப் போகிறது. இதை திரிகிரிகி யோகம், ராஜயோகம் என்று கூறுவார்கள். இந்த ராஜயோகத்தால் குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பெரும் அதிர்ஷ்டம் ஏற்பட போகிறது. முதலிலே meenam. அதிக பணம் கிடைக்கும், பெரும் தொகைக்கு வருவாயாக பெறுவார்கள். இந்த நேரத்தில் நம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். கூட்டு முயற்சி வெற்றி தரும். வியாபாரிகள் பெரிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாய் அமையும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் திருமண யோகம் ஏற்படும். இரண்டாவது kadagam. பெரும் அளவிலே அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். வேலையிலே சாதகமான பலன்கள் வரும். பணிபுரியும் இடத்திலே ஊதிய உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கும். வருமானத்திற்கான புதிய ஆதாயங்கள் உருவாகும். அனைத்து விருப்பங்களும் மிக எளிதாக நிறைவேறும். முன்பை விட சிறப்பான பணத்தை சேமிக்க முடியும். அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் நன்மைகள் சிறப்பாக இருக்கும். முன்பை விட சிறப்பான நேரமாக நீங்களே உணர்வீர்கள். வருவாய்க்கான ஆதாரங்கள் பெருகும். வியாபாரத்தில் பல மடங்கு லாபம் ஏற்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் விசாரித்து அதன் மூலம் உங்களுக்கு நடைபெறுகின்ற நன்மை தீமைகளை ஆய்ந்து நீங்கள் விரும்பினால் இந்த பதிவிலே வருகின்ற அலை எண்களை, தொலைபேசி எண்களை நீங்கள் பேசி அதன் மூலம் ஒரு முன் பதிவு செய்து ஜோதிட ரீதியாக, எஞ்சோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியான விளக்கங்களை பெற்று ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். மேலும் மாத பலன்களும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. ராசி பலன்கள் அன்றாடம் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகிறது. அது 6 அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு பகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உணவு விஷயத்தில் கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும். வேலை பளு அதிகமாகத்தான் இருக்கும். எதையோ இழந்ததைப் போல ஒருவித கவலைகள் வந்து போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணவு விஷயத்திலே கவனம் தேவை. செலவுகள் அதிகரித்தே காணப்படும். வேலை பளு அதிகமாகத்தான் இருக்கும். எதையோ இழந்ததை போல ஒருவித கவலை வந்து போகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடை. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடை. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். சாதிக்கின்ற நாளாக இது இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். சிலர் உங்களை பற்றி தவறாக பேசினார், அதற்காக வருத்தப்படாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்க, உத்தியோகத்தில் மற்றவர்கள் குறைகளிலே கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்பதை தாமதமாகி முடியும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை பற்றி தவறாக பேசினாலும் அதற்காக வருத்தப்படாதீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய குறைகளில் கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாகி முடியும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். திறமை வெளிப்படும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். திறமை வெளிப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவிலே குழப்பம் அடைவீர்கள். நியாயத்தை பேச போய் பெயரை கொடுத்து கொள்ள நேரிடும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முதலீடுகளை தவிர்க்கவும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விலை உயர்ந்த மின்னணு மின்சார பொருட்களை வாங்குவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். தாய் வழியிலே ஆதரவு பெருகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த மின்னணு மின்சார பொருட்களை வாங்குவீர்கள். வீட்டுக்கு அழகுபடுத்துவீர்கள். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர் தாய் வழியிலே ஆதரவு பெருகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். மற்றவர்களுக்காக பரிந்து பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். மற்றவர்களுக்காக பரிந்து பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கும். உத்தியோகத்தில் மற்றவர்கள் குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக பகல் 10:02 வரை தொடர இருப்பதால் அதுவரை நீங்கள் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் பொறுப்பாக இருப்பது நல்லது. மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்காமல் உங்கள் காரியம் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்கள் நாள் உண்டு என்று நீங்கள் நகர வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த கும்ப ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்ய வேண்டும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு காலை 10:02க்கு பிறகு சந்திராஷ்டம் தொடங்க இருப்பதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு இருக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு கண்டிப்பாக சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.